காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் மூன்று பகுதி இருநூற்று நாற்பத்தெட்டு. மல்யுத்தம். ஜீவனத்துக்கு பணமும் அவசியம்தான். வைராகியம் சந்நியாசம் என்று உபதேசித்தால் நடைமுறைக்கு பிரயோஜனம் இல்லை என்றே அர்த்த சாஸ்திரத்தை கொடுத்தாற் போலவே சரீர பலத்தாலும் ஆயுத பலத்தாலும் ரட்சித்து கொள்ள வேண்டியதும் அவசியம்தான் என்றே தனுர்வேதத்தை கொடுத்திருக்கிறார்கள். ஆயுதம் இல்லாமலே குத்துச்சண்டை, மல்யுத்தம் முதலியனவும் தன்னுடைய சரீர பலம் ஒன்றை மாத்திரமே கொண்டு செய்வதுண்டு. மல்லர்கள் என்று மல்யுத்த வீரர்களை சொல்லுவார்கள். மகாமல்லன், மாமல்லன் என்றே நரசிம்மவர்மா என்கிற பல்லவராஜா பட்டப்பெயர் வைத்து கொண்டிருந்தான். என்ன மல்லுக்கு நிற்கிறே என்று கேட்பதிலிருந்து இது பெரிய யுத்த தந்திரமாய் இருந்தது தெரிகிறது. கிருஷ்ண பரமாத்மா சாணூரன், முஷ்டிகன் என்பவர்களோடு மல்யுத்தம் பண்ணி கம்ச சபையில் ஜெயித்திருக்கிறார். ஜராசந்தனோடு பீமசேனன் மல்யுத்தந்தான் பண்ணி அவனை கொன்றான்.